தளபதி சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். சில நடிகர்கள் பார்த்தோன்னா தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக பேச மாட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்ற மாதிரி புதுசாக ஒரு ஜோசிக்காரர் கிளம்பி வந்திருக்காரு. யார் அப்படின்னா, கொஞ்சம் நடிங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அந்த மாதிரி நடிப்பே வராமல் சில விஷயங்களை பண்ணிட்டு நடிப்பு அப்படின்ற ரேஞ்சில் பேசிக்கிட்டு இருக்கிற நம்ம ஆதித்யா டிவியில் அப்பப்போ பார்த்தோன்னா வந்து காமெடி ஷோ பண்ணிகிட்டு இருந்த யார் அப்படின்னா ஆதவன். இவர் வந்து இப்போ தளபதி விஜய் அவர்களை பற்றி ஒரு விமர்சனம் ஒன்று வச்சுருக்காரு. விமர்சனம் வச்சா பரவாயில்ல, ஒரு காண்டில் வச்சிருக்காரு அப்படின்றத இப்போ நிறைய தளபதி ஃபேன்ஸ் வந்து அவரை வச்சு செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே. சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து எதிர்த்து பேசுறதுக்கு சில நடிகர்கள் தயங்குறாங்க. ஏன் அப்படின்னா அவரோட படத்தில் நடிக்க முடியாமல் போயிருமோ, அதுக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிருமோ, அதனால் விஜய் அவர்களை பற்றி பேசாமல் இருக்காங்க பல நடிகர்கள். நீங்கள் வேணால் பாருங்கள், 2026க்கு அப்புறமா விஜய் அவர்கள் வந்து சினிமாவில் நடிக்க போயிடுவார். அப்போ ஏன் சார் நடிக்க வந்தீங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, அப்போ அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, என்னோட ரசிகர்கள் வேண்டுகோளை வச்சுட்டே இருந்தாங்க, அதனால் நான் நடிக்க வந்தேன் அப்படின்னு விஜய் சொல்லுவார் பாருங்க அப்படின்னு ஒரு ஜோசிக்காரன் கணிச்சிருக்காரு. இந்த ஜோசிக்காரன் தான் பார்த்தோன்னா அப்படியே வந்து அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அப்படியே கெஸ் பண்ணி பார்த்தோன்னா சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நபர் சொல்லியிருக்காரு. விஜய் அவர்களை பற்றி ஒரு கருத்து வச்சிருக்காரு. இதில் இந்த கருத்தை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். இவர் இந்த இடத்துல இது பதிவு பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது, இவர் எதுக்கு இந்த இடத்துல விஜய் அவர்களை பற்றி பேசணும் அப்படின்ற ஒரு தேவை என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா நம்மளுக்கு புரியும் இவர் யாரோட கைக்கூலி அப்படின்றது. இவர் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சன் நெட்வொர்க்கு வளர்த்து விட்ட எஜமான மறந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக அங்கே ஃபேவராக தான் பேசுவாங்க. டிஎம்கேக்கோட ஆதரவாளர்னே வச்சுக்கோங்களேன். ஊப்பியா இல்லையான்றது தெரியாது, அந்த லெவலுக்கு இறங்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். பட் இதெல்லாம் பார்க்கும்போது இறங்கிட்டாரோன்னு தோணுது. சரி, ஓகே, ரைட், அதை நம்ம அப்புறம் பார்த்துப்போம். அப்படி பேசியிருக்காரு விஜய் அவர்கள். 2026க்கு அப்புறமா நடிக்க தான் வருவார், கேட்டால் ரசிகர்கள் வேண்டுகோள் வச்சாங்க, அதனால தான் நடிக்க வந்தேன் அப்படின்னு ஒரு சொல்லுவாராம். அவர் அப்படி சொல்கிறக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ப்ரோ. அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, முதல்ல அதை பார்த்தோம் அப்படின்னா 2026 தேர்தலில் விஜய் அவர்கள் ஜெயிக்க மாட்டார், தோத்துருவார், தோத்ததுக்கு அப்புறமா வந்து நடிக்க வந்துடுவார் அப்படிங்கிறது அவரோட கான்செப்ட். அவர் சொல்ல வர்றாரு. அப்படின்னா யார் ஜெயிப்பாங்க அப்படின்னா திமுக தான் ஜெயிக்கும். அதுதான் பார்த்தோன்னா இவரோட நிலைப்பாடு. அதனால அப்படி பேசுகிறாரு. சரி, ஓகே, இப்போ விஜய் அவர்கள் பார்த்தோன்னா திரும்ப நடிக்க வந்தாலும் கூட 2026 அவர் எதிர்கட்சியாகவே வரட்டுமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை வந்து தோத்தே போகட்டுமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்போ நடிக்க வருவார்ன்றார். அதுக்கு என்ன காரணம் கேட்டால் ரசிகர்களோட வேண்டுகோளுக்கு என்னங்க வந்தேன் அப்படின்னு சொல்லுவார்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவர் திரும்ப நடிக்க வந்தாலும் கூட எதுக்காக வருவார் அப்படின்னா, அவர் ஒரு அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணிட்டார். நீங்கள் சொல்கிற அதே மாதிரி தோற்று போயிட்டாலோ எதிர்கட்சியாக வந்துட்டாலோ அதுக்கப்புறமா கட்சியை நடத்துறதுக்கும் மக்களுக்கு உதவிகள் பண்ணுறதுக்கும் என்ன வேணும் அப்படின்னா துட்டு வேணும், பணன்றது வேணும். அப்போ என்ன பண்ணுவார் விஜய் அவர்கள் நடிக்கணுன்ற ஒரு முடிவு எடுப்பார். அதுக்காக தான் முடிவு எடுத்து அவர் நடிக்க போகிறான்னு சொல்லுவாரே தவிர இது மாதிரிலாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, அப்படியே சொன்னாலும் கூட ரசிகர்களுக்காக அவர் பண்ணுறாரு, உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. ஒரு கட்சின்னு ஒன்று ஆரம்பித்தா திரள்நிதி எடுத்தாவது பார்த்தோன்னா சீமானவர்களாக கட்சி கொண்டு போயிட்டு இருக்காருல்ல, அது வேற விஷயம். அரசியல் அப்படின்னு வந்துட்டா துட்டு வேணும் கண்டிப்பாக, அதை வழி நடத்துறதுக்கு காசு வேணும். விஜய் அவர்கள் ஆளும் கட்சியாக வந்துட்டார் அப்படின்னா காசு தேவைப்படாது.
அவர் ஆட்சியில் உட்காந்துட்டார் அப்படின்னா மக்களுக்கு தேவையானதை அரசு மூலமாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் ஒருவேளை தோத்துட்டார் அப்படின்னா அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் பார்த்தோன்னா அந்த கட்சி நடத்துறதுக்கு காசு என்ன பார்த்தோன்னா இவரோட அப்பாவை கொடுப்பார் அப்படின்னு ஒரு கேவலமான வார்த்தையை நம்மளுக்கு கேட்க தோணலை. அப்படி யார் காசு கொடுப்பா? விஜய் அவர்கள் சம்பாதிக்கணும், அவர் வேலைக்கு போகணும்ப்பா. அவரோட தொழில் என்ன அப்படின்னா சினிமா. அவர் நடிப்பார், நடித்தாதான் துட்டு பார்க்க முடியும் அப்படின்னா அவர் நடிப்பார். கட்சி நடத்துறதுக்கு, மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதை பண்ணுவார் அவர். அதனால் அதெல்லாம் காரணங்களாக நடிக்க வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. அதனால் திரு ஆதவன் அவர்கள் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாமல், விஜய் அவர் மேலே வன்மத்தில் பேசாமல், நீங்கள் எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த கட்சிக்கு ஓப்பனாக சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. மற்ற கட்சியில் இருக்கிற நபர்களை விஜய் அவர்களை பற்றி பேசுறதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை. ஏன்னா இவரே பார்த்தோன்னா வந்து மார்க்கெட் போன ஒரு நபர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், யாரும் பெருசாக கண்டுக்கிறதும் இல்லை. சரி, இந்த மாதிரி பேசியாவது நம்ம புகழ் அடைஞ்சிக்கலாமே அப்படின்ற மாதிரி வெளிச்சத்தை தேடி வந்திருக்கிற நபர் தான் இவர். அதனால் அப்படி பேசிட்டு இருக்காரு. அதுக்காக நம்ம அதை கடந்து போக முடியாதுல்ல. இந்த மாதிரியான நபர்களெல்லாம் இவரெல்லாம் தளபதி பற்றி பேசினா சும்மா இருக்க முடியுமா அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம வச்சு செய்ய தான் செய்வோம். அந்த அளவுக்கு இன்னும் செய்யலை, நம்ம டீசெண்டாக முடிச்சுக்கோ அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான், நார்மலாக தான் இருக்கும். பட் சோசியல் மீடியாஸில் ட்விட்டர், இன்ஸ்டாலாம் பசங்க வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.